கடந்த அரசாங்கங்கள் இனவாதமாக நடந்ததால் தான் இந்த காணிகளில் இவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி தாங்கள் நியாயம் வழங்குவோம் என்று கூறி பதவிக்கு வந்த அனுர அரசாங்கம் பதவிக்கு வந்து 7 மாதங்கள் கடக்கின்ற நிலையிலும் இன்று வரைக்கும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இப்பகுதியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையிலே அனுமதிகள் எதுவும் பெறப்படாமல் பாரியொரு கட்டுமானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டு திஸ்ஸ விகாரை என்கின்ற ஒரு சட்டவிரோத விகாரை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்திலே இந்த காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்க இந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட்டே ஆக வேண்டும். இதற்கு இந்த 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 சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளுக்கு மாற்றீடாக காணிகள் எதையும் பெற்றுக்கொள்வதற்கு காணி உரிமையாளர்கள் தயாராக இல்லை. கடந்த அரசாங்கங்கள் இனவாதமாக நடந்ததால் தான் இந்த காணிகளில் இவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி தாங்கள் நியாயம் வழங்குவோம் என்று கூறி பதவிக்கு வந்த அனுர அரசாங்கம் பதவிக்கு வந்து 7 மாதங்கள் கடக்கின்ற நிலையிலும் இன்று வரைக்கும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையிலே தொடர்ந்து இன்றும் அந்த பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இந்த போராட்டம் இங்கே முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து உறுதியாக முன்வைக்கப்பட்டு இந்த போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். இந்த காணிகள் எங்களுடைய மக்களிடம் கையளிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதிலும் குறிப்பாக கடந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அந்த வெற்றி பெற்ற பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுடைய அந்த பொய் வாக்குறுதிகளை நம்பி பெருமளவான தமிழ் மக்களும் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த ஏமாற்று கதைகளை புரிந்து கொண்ட மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மிக பாரிய அளவிலே தமிழ் தேசிய நிலைப்பாடுகளில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அப்போ இதன் மூலமாக இந்த தமிழர்களுடைய இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டே ஆக வேண்டும் என்ற அந்த யதார்த்தத்தை வந்து அனுரகுமார அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை வைத்துக்கொண்டு தமிழர்களுக்கென்று விசேடமான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. தமிழர்கள் இந்த பெரும்பான்மையினருடைய இந்த நாட்டினுடைய பெரும்பான்மைத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விசேடமான பிரச்சனைகள் எதுவும் இல்லை, அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் எந்த செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட தேவையில்லை என்ற ஒரு வியாக்கியானத்தோடு பயணித்துக் கொண்டிருந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிக தெளிவான பதிலை வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே தமிழ் மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டவிரோதமான காணி அபகரிப்புகள் நிறுத்தப்பட்டு அந்த சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இந்த செயல்பாடுகள் மூலம்தான் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஆக்கபூர்வமான செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக இருக்கும். இல்லை என்று சொல்லி சொன்னால் இது இனக்குரோதத்தை மேலும் மேலும் தீவிரப்படுத்துமே தவிர ஒரு பொழுதும் ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த போக்கு உதவப் போவதில்லை. ஆகவே இந்த நிலைமைகளை புரிந்து கொண்டு அனுர அரசாங்கம் இந்த பிரச்சனைகளை நேர்மையான முறையிலே தீர்த்து வைப்பதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டு விடுங்க.
அதைத்தானே சொல்ல வந்தேன். தமிழ் கட்சிகள் வந்து இனவாதத்தை கட்டி வருவதை தவிர உண்மையிலே தமிழ் மக்கள் அப்படி இல்லை. இன்றைக்கு தாங்கள் மக்கள் எங்களுடைய தேசத்திலே அழிவுள்ள முக்கியமான செயற்பாடுகளை எதிர்த்து நாங்கள் போராட வேண்டும்.
இந்த வயதில வீட்டடி போகலிங்கன்னா நாங்கள்.
பக்கத்துல.